Edappadi பழனிசாமிக்கு குஷி, அவதூறு வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்தது சென்னை ஹைகோர்ட். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அவதூறு வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோவை நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராவதில் இருந்தும் விலக்கு அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவும் பிறப்பித்துள்ளது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். கோவை விமான நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவித்துள்ளதாக கூறி முன்னாள் M P K C Palaniswami Kovai நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த கோவை நீதிமன்றம் விசாரணைக்காக நேரில் ஆஜராகும்படி எடப்பாடி பழனிசாமிக்கு சம்மன் அனுப்ப உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கை ரத்து செய்ய கோரியும் கோவை நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளிக்க கோரியும் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அவதூறு வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டார். மேலும் வழக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராவதிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு விலக்கு அளித்து நீதிபதி நான்கு வாரங்களுக்குள் மனுவுக்கு பதிலளிக்கும்படி கே சி பழனிசாமிக்கு உத்தரவிட்டு விசாரணையும் தள்ளி வைத்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
பயங்கரவாதத்தை முற்றாக ஒழித்து விட்டோம், அங்கு ஜனநாயகம் தழைத்தோங்கி இருக்கிறது, அமைதி நிலவுகிறது, சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்கு சென்று வரலாம் என்றெல்லாம் நமது இந்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் உறுதியளித்தார். ஜம்மு காஷ்மீரை யூனியன் பிரதேசங்களாக உடைத்து அங்கே அமைதியை நிலைநாட்டிவிட்டோம், பயங்கரவாதத்தை ஒழித்து விட்டோம் என்றுதான் நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் புலகாங்கிதம் அடைந்தார். ஆனால் அதற்கு பிறகுதான் இத்தகைய கொடூரம் அரங்கேறி இருக்கிறது. இந்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று, இந்த பெரும் துயரத்திற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
பயங்கரவாதத்தை முற்றாக ஒழித்து விட்டோம், அங்கே ஜனநாயகம் தழைத்தோங்கி இருக்கிறது, அமைதி நிலவுகிறது, சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்கு சென்று வரலாம் என்றெல்லாம் நமது இந்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் உறுதியளித்தார். அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் முன்னூற்றி எழுபதை அரசமைப்பு சட்டத்திலிருந்து நீக்கம் செய்துவிட்டு ஜம்மு காஷ்மீரை யூனியன் பிரதேசங்களாக உடைத்து அங்கே அமைதியை நிலைநாட்டிவிட்டோம், பயங்கரவாதத்தை ஒழித்துவிட்டோம் என்றுதான் நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் புலகாங்கிதம் அடைந்தார். ஆனால் அதற்கு பிறகுதான் இத்தகைய கொடூரம் அரங்கேறி இருக்கிறது.